எல்லாரும் எழுந்து நின்று சோதர பலியோடு ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. ஆவியில் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே வந்திடுமே.
நன்றி, நன்றி, நன்றி. ஆமென்.
ஆவியில் அனல் கொண்டு ஆனந்திக்க
ஆத்துமநேசரே
வந்திடுமே. மீண்டும் ஆவியில்
அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே
எல்லாருமே வந்திடுமே. நேசத்தை என் மீது பொழிந்திடவே பின்மாரி மழையினை ஊற்றிடுமே. ஹalleluya.
நேசத்தை என் மீது பொழிந்திடவே பின்மாரி மழையினை
ஆமென். ஊற்றிடுமே. ஆவியில் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்தும நேசரே வந்திடுமே. எல்லாருமே ஆவியானவருக்குள்ளாலே நம்மை கையளித்து நீந்தி கழிப்போமே.
ஆவியில் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே வந்திடுமே.
நிரப்பட்டும் நிரப்பட்டும் தூய ஆவியே, பரவட்டும் பரவட்டும் ஜீவ ஒளியே.
நீரப்பட்டும் நீரப்பட்டும் தூய ஆவியே, பரவட்டும் பரவட்டும் ஜீவ ஒளியே.
ஹalleluya. ஜீவ ஒளியே, ஆவியில் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே வந்திடுமே. ஆவியில் அனல் கொண்டு ஹalleluya
ஆவியில் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே வந்திடுமே.
வந்திடுமே. ஊற்றட்டும் ஊற்றட்டும் பின்மாரியை, தேசமெல்லாம் கரை புரண்டோடட்டுமே. ஊற்றட்டும்
ஊற்றட்டும் ஊற்றட்டும் பின்மாரியை, தேசமெல்லாம் கரை புரண்டோடட்டும்.
ஆமென். கரை புரண்டோடட்டுமே. ஆவியில் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே வந்திடுமே. வறுமையா
ஆவியில் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே வந்திடுமே.
ஹalleluya வந்திடுமே. பாயட்டும் பாயட்டும் வாய்க்காலெல்லாம் கர்த்தரே தேவன் என்று அறியட்டுமே. ஆமென்.
பாயட்டும் பாயட்டும் வாய்க்காலெல்லாம் கர்த்தரே தேவன் என்று அறியட்டுமே.
ஹalleluya. அறியட்டுமே. ஆவியில் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே. எல்லாருமே ஹalleluya. ஆவியின் அனல் நம்மை பற்றி அறியட்டுமே.
ஆவியில் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே வந்திடுமே.
ஹalleluya. ஆமென். வந்திடுமே. தாவீதை போல் ஆடி பாடி துள்ளிடவே தெய்வீக அக்கினி ஊற்றிடுமே. ஆமென்.
தாவீதை போலாடி பாடி கொள்ளிடவே தெய்வீக அக்கினி ஊற்றிடுமே.
தெய்வீக அக்கினி என் ஆவி ஆத்மா சரீரம் முற்று முழுவதும் நிரப்பட்டும். மீண்டும் தாவீதை போல் ஆடி பாடி துள்ளிடவே தெய்வீக அக்கினி ஊற்று ஊற்றுமையா தாவீதை போல் ஆடி பாடி துள்ளிடவே.
தாவீதை போலாடி பாடி தொழுதிடவே தெய்வீக
ஆமென்.
தெய்வீக அக்கினி
ஊற்றிடுமே. தீப்பிடித்து தேசமெங்கும் பரவிடவே பரலோக வல்லமை ஊற்றிடுமே. ஆமென்.
பிடித்து தேசமெங்கும் பரவிடவே பரலோக வல்லமை
ஊற்றிடுமே. ஆவியின் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே வந்திடுமே. ஆவியின் அனல் உலக சந்தியனமா தேவனுடைய அக்கினி. ஹல்லேலூயா. தாவீதை போல் ஆடி பாடி துள்ளிடவே தெய்வீக அக்கினி ஊற்றும். ஹல்லேலூயா.
தாவீதை போல் ஆடி
உலக போல வர சந்தியனமா அக்கினி ஊற்றிடுமே.
தெய்வீக
தாவீதை போல் ஆடி பாடி துள்ளிடவே தெய்வீக அக்கினி ஊற்றுமையா. ஹல்லேலூயா.
தாவீதை போல் ஆடி பாடி தெய்வீக அக்கினி
துள்ளிடவே. ஆமென். ஊற்றிடுமே. தீப்பிடித்த தேசமெங்கும் பரவிடவே பரலோக வல்லமை ஊற்றுமே. ஆமென்.
தேசமெங்கும் பரவிடவே பரலோக வல்லமை ஊற்றிடுமே.
ஆவியின் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே எல்லாருமே. ஆமென்.
ஆவியில்
இது கலப்பாமே. ஆவியின் அனலுக்குள்ளாலே வந்திடுமே. ஆவியின் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே வறுமையா. ஹல்லேலூயா. ஆவியின் அனல் கொண்டு ஓரியர போல போல விசந்தியரமா. ஆமென். ஆவியின் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே வந்திடுமே. ஆமென். ஆவியின் அனல் கொண்டு glory, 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 glory. ஆமென். ஆமென். நிரப்புமையா. ஆவியின் அனல் கொண்டு ஆனந்திக்க ஆத்துமநேசரே வந்திடுமே. ஆவியின் அனல் கொண்டு ரிபலர வசந்தியரமா.
Hallelujah,
Hallelujah, hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah, amen, hallelujah, hallelujah, amen, amen. ஆத்துமநேசரே வந்துடும் ஐயா.
Amen, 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 amen.
ஹalleluya, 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 ஹalleluya.
அக்கினி, அக்கினி, தெய்வீக அக்கினி பற்றி எரியட்டுமே.
ஐயா, ஆத்துமநேசரே வாருங்க.
தீவு, தீவு.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
Hallelujah, hallelujah.
ஆமென், ஆமென், ஆமென்.
Glory, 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 glory.
ஹalleluya. நிரப்பட்டும் ஐயா, நிரப்பட்டும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென், ஆமென் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. ஹalleluya, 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 ஹalleluya.
Hallelujah, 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 hallelujah.
ஆமென், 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 ஆமென் ஜீசஸ்.
Glory, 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 glory.
ஹalleluya, ஹalleluya.
விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என் மேல் வந்தமர்ந்திடு. விண்ணக காற்றே,
என்னை நோக்கி வீசிடு,
ஹல்லேலூயா. வெண்புறாவை போல எல்லாருமே விண்ணகத்தின் காற்று நம்மை நோக்கி வீசட்டுமே.
காற்றே
ஆமென். என்னை நோக்கி வீசிடு வெண்புறாவை போல.
என்னை வந்தமர்ந்து
மீண்டும் விண்ணக காற்றே. ஆமென்.
என்னை நோக்கி வீசிடு.
ஹல்லேலூயா.
வெண்புறாவை போல
என்மேல் வந்தமர்ந்திடு. ஜலத்தின் மேல் அசைவாடும் தேவதூயாவியே. ஜலத்தின் மேல் அசைவாடும் தேவதூயாவியே.
ஜலத்தின் மேல் அசைவாடும்
பலத்தின் மேல் பலனடைய என்மேல் வந்தமர்ந்திடு. பலத்தின் மேல் பலனடைய என்மேல் வந்தமர்ந்திடு.
நலத்தின் மேல் பலனடைய
விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு. வெண்புறாவை போல என்னை வல்லமையாக விண்ணக
என்னை நோக்கி வீசிடு.
ஜலத்தின் மேல் அசைவாடி ஆவியானவர் தேவ பலத்தோடு நம்மை ஆட்கொள்ளும்படியாய் மீண்டும் விண்ணக காற்றே ஆமென்.
வெண்புறாவை போல என்னை வந்தமர்ந்திடு. என்னை நோக்கி வீசிடு.
ஓரி ஹரபோ ஹந்தூரி ஹரபோ சம்பியரமா.
வெண்புறாவை போல என்னை
ஹல்லேலூயா. அமர்ந்திடு. அக்கினி அபிஷேகம் இன்று வேண்டும் தெய்வமே. அக்கினி அபிஷேகம்
அபிஷேகம் இன்று வேண்டும் தெய்வமே.
என்னாலும் என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே. என்னாலும் நிரம்பி வழிய செய்யுமே.
நாளும் என்
விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு. ஹல்லேலூயா. வெண்புறாவை போல என்னை தேவனே காற்று நம்மை நோக்கி வீசட்டுமே. வெண்புறாவை போல திருமுழுக்கு பெற்றவுடனே இயேசுவிடத்தில் இறங்கி வந்த ஆவியானவர் நம்மை நிரப்பும்படியாய்.
நோக்கி
ஹல்லேலூயா. விண்ணக காற்றே ஆமென்.
நோக்கி
உரிஹரபோ சந்தியரமா ரிபுரி அந்துரிகரமா. ஹல்லேலூயா. அமர்ந்திடு. அக்கினி ரதத்தின் மேல் என்னை கொண்டு செல்லுமே. அக்கினி
அக்கினி ரதத்தின் மேல் என்னை கொண்டு செல்லுமே.
பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே. பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே.
ஆராதிக்க செய்யும்.
விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி ஜீசஸ். ஹல்லேலூயா. வெண்புறாவை போல என்னை வந்து அருமையா விண்ணக ஹரிஹரமோ ஹந்துரிகரமா.
நோக்கி
பரலோக அனுபவங்கள். ஆமென்.
வெண்புறாவை என்னை
ஹல்லேலூயா. ரிபுகரமோ சந்துரிகரமோ. விண்ணக காற்றே நீ
என்னை நோக்கி வீசிடு.
ஆமென்.
வெண்புறாவை போல என்னை வந்தமர்ந்திடு.
அக்கினி ரதத்தின் மேல் என்னை கொண்டு செல்லுமே. அக்கினி
அக்கினி ரதத்தின் மேல் என்னை கொண்டு செல்லுமே.
பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யும். ஆமென்.
பரலோக ஆராதிக்க செய்யும்.
பரலோக தூதரோடு அவரை ஆராதிப்போம். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு. ஹல்லேலூயா. வெண்புறாவை போல என்னை வந்து ஆமென்.
வந்தமர்ந்து
விண்ணக குறி பரபோகம் துரியனமா மாரி மரபோ சந்தரியரமா.
என்னை நோக்கி வெண்புறாவை போல என்னை வந்தமர்ந்திடு.
முழங்காலை முடக்கியது முழங்கால அல்ல.
முழங்காலை முடக்கியது முழங்கால அல்ல.
நீச்சல் ஆழம் வேண்டுமே இழுத்து செல்லும் என்னை.
நீச்சல் ஆழம் வேண்டுமே இழுத்து செல்லும் என்னையே.
ஓ விண்ணக காற்றே நீ இழுத்து செல்லும்.
நீச்சல் ஆழம் வேண்டுமே இழுத்து செல்லும் என்னையே.
ஆமென். விண்ணக
நீச்சல் ஆழம் வேண்டுமே இழுத்து செல்லும் என்னையே.
விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு. வெண்புறாவை போல.
வெண்புறாவை போல வந்தமர்ந்திடு.
எல்லாருமே ஹல்லேலூயா. விண்ணக காற்று நண்பர்கள்.
நீ என்னை நோக்கி வீசிடு.
ஆமென். ஹல்லேலூயா.
வெண்புறாவை போல என்னை வந்தமர்ந்திடு.
ஹல்லேலூயா. ஓ ஹரபோ விண்ணக காற்றே நீ தேவனுடைய அக்கினி.
நீ என்னை நோக்கி வீசிடு.
அது அக்கினியின் காற்று, அது வல்லமையின் காற்று.
வெண்புறாவை போல என்னை வந்தமர்ந்திடு.
ஆமென். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு.
வெண்புறாவை போல
ஓரி பகரபோ சந்தியரமா.
என்னை நோக்கி
ஆமென். ஆமென். அக்கினி ரதத்தின் மேல் என்னை இழுத்து செல்லும் அனுபவங்கள்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா. நிரம்பி வழியட்டுமையா, நிரம்பி வழியட்டும் ஆண்டவரே.
Hallelujah.
ஆமென். ஆமென்.
Hallelujah. Hallelujah. Amen. Amen, Jesus. Hallelujah. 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 Amen, Jesus. விண்ணக காற்றே நீ என்மேல் வந்து அமர்ந்திடு. Hallelujah. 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 Amen. Amen, Jesus. Hallelujah. Hallelujah. Amen. Amen. Hallelujah. Hallelujah. Amen.
Glory, glory, glory.
Amen, Jesus.
Hey. Amen. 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 Hallelujah. Hallelujah.
Hallelujah.
Hallelujah.
Hallelujah.
Hallelujah.
Hallelujah.
Amen. Amen. நிரப்புமையா, நிரம்பி வழியும்படியாய், நிரம்பி வழியும்படியாய்.
Amen, Jesus. Hallelujah. Hallelujah.
Amen.
Hallelujah.
Amen.
Hallelujah.
Amen. Jesus.
Amen.
ஓ ஹந்துரியரமோ சந்தியரமா இவரலரி சந்துரியரமோ இவரலரி உரியரமோ சகரியம் துரியரமோ.
Amen. Amen, Jesus. Oh, Jesus. Hallelujah. Hallelujah. Amen.
Hallelujah. Hallelujah.
Amen, Jesus.
Hallelujah.
Hallelujah.
Hallelujah. Hallelujah.
Hallelujah.
Hallelujah. Amen. Amen. Amen.
Amen.
Amen. Glory,
Hallelujah.
glory, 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 glory.
Hallelujah. Hallelujah. Amen.
Hallelujah, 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 hallelujah. Amen.
Hallelujah.
Amen.
Hallelujah.
Amen.
Amen.
விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு. வெண்புறாவை போல என் மேல் வந்து அமர்ந்திடு. விண்ணக காற்றே என்னை நோக்கி வீசிடு.
விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு,
வெண்புறாவை போல
என்னை வந்து அமர்ந்திடு.
விண்ணக காற்றே
நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என்னை வந்து அமர்ந்திடு.
ஹந்துரிகரமோ விபோகந்தூரி சபரபோல பரதி ஹந்துரியரமா.
காற்றே நீ என்னை நோக்கி வீசிடு, வெண்புறாவை போல என்னை வந்து அமர்ந்திடு.
ஆமென். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஹல்லேலூயா. ஆராதனை
ஆராதனை உமக்கே,
அவரை ஆராதிப்போம்.
ஆராதனை உமக்கே,
ஆவியின் அனலுக்குள்ளால் நின்று அவரை ஆராதிப்போம்.
உமக்கே, ஆராதனை
Jesus. உமக்கே. ஹல்லேலூயா.
ஆராதனை
ஆராதனை உமக்கே. Thank you, Jesus.
ஆராதனை
Hallelujah. Hallelujah. உமக்கே. ஆராதனை உமக்கே. எந்த பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. எந்த பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா.
எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா.
இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பலனானீர், அப்பா பயமில்லையே.
ஏசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே.
ஆராதனை உமக்கே,
ஆராதனை உமக்கே,
ஆராதனை உமக்கே.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை
ஹல்லேலூயா. ஆமென். Jesus. ஹல்லேலூயா. ஆராதனை உமக்கே.
ஆராதனை உமக்கே,
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் புகழ்ந்து பாடிடுவேன்.
உம்மை
ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ஆராதனை உமக்கே.
ஆராதனை
ஆமென். ஹalleluya, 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 ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா.
உமக்கே
ஓ அரபோஷ ஹரா ரிபகம் தூரி பரபோ.
ஆராதனை உமக்கே,
நன்றி இயேசுவே, உம்முடைய அன்புக்காக நன்றி, உம்முடைய அன்புக்காக நன்றி, உம்முடைய ஆறுதலுக்காக நன்றி கர்த்தாவே,
ஆராதனை உமக்கே. நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவர்,
உம்முடைய அதிசயங்களுக்காக நன்றி தெய்வமே, உம்முடைய அற்புத ஆட்கொள்ளுதலுக்காக உமக்கு நன்றி
நன்றி ஆண்டவர்,
நன்றி ஆண்டவரே,
நன்றி
கர்த்தாவே.
நன்றி.
கர்த்தாவே.
நாங்கள் இனிமேல் எங்களுக்காக வாழாமல் எங்களுக்காக மரித்து உயிர்த்த எங்கள் ஆண்டவருக்காகவே வாழும் பொருட்டு எங்களை ஆட்கொள்கிறீரே, உமக்கு நன்றி.
ஆமென், ஆமென். நன்றி இயேசுவே.
நாங்கள் உமக்கு மாத்திரமே சொந்தமையா, எங்கள்
நன்றி.
ஆமென்,
உடலும் உள்ளமும் உமக்கு மாத்திரமே சொந்தமையா.
ஆமென்
ஆமென்,
நாங்கள் உமக்காகவே ஜீவிக்கிறோமா,
ஆண்டவரே.
ஆமென்.
நாங்கள் உமக்காகவே மரிக்கிறோமா.
ஆமென், ஆமென் ஆண்டவரே.
ஹalleluya.
இனிமேல் நாங்கள் வாழ்வதும் இருப்பதும் இயங்குவதும் உம்மிலேதான் கர்த்தாவே.
ஆமென்
ஆமென்.
எங்களை தாழ்த்தி தொடர்ந்து உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோமா.
கர்த்தாவே. ஆமென் ஆண்டவரே.
இந்த உணர்வுகளோடு நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டு விசுவாச பிரமாணம் பாடுவோமா.
வானமும் பூமியும் படைத்தவராம் கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை சுதன் தூய ஆவியுமாய் தம்மில் உறவுடன் வாழ்கின்றார். பரிசுத்த ஆவியின் வல்லமையால் திருமகன் மரியிடம் மனுவானார். மனிதரை புனிதராய் ஆக்கிடவே புனிதராம் கடவுள் மனிதரானார். பிலாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார், கல்லறை ஒன்றில் அடக்கப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர் பெற்றார், மரணத்தின் மீது வெற்றி கொண்டார். பரலோகம் வாழும் தந்தையிடம் அரியணை கொண்டு இருக்கின்றார். உலகம் முடியும் காலத்திலே நடுவராய் திரும்பவும் வந்திடுவார். திருச்சபை உரைப்பதை நம்புகிறோம், புனிதர்கள் உறவை நம்புகிறோம், சரீரத்தின் உயிர்ப்பை மறுவாழ்வை விசுவாச பொருளாய் நம்புகிறோம். ரட்சிக்கும் பாவ பொறுத்தலையும் அபிஷேகம் தரும் தூய ஆவியையும் ஆவிக்குரிய ஜீவியத்தையும் விசுவாச பொருளாய் ஏந்தோம். ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்போது சபையார் தம்முடைய பிறந்த நாட்களை, நினைவு நாட்களை சபையிலே கொண்டாடுகிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நாமும் கொண்டாடுவோமா?
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, பிறந்த நாள் கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்கள் கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் இறந்த நாட்களை நினைக்கின்றவர்கள் முன்னால் வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். மேய்ப்பர் மேரி மேக்கா மண்டபம் இவர்களுடைய பேரன் ஆகாஷின் ஐந்தாவது பிறந்த நாளை சபையோடு சேர்ந்து கொண்டாடுகிறார்கள். மேய்ப்பர் விமலா ஈஞ்சக்கோடு அவர்கள் மகன் மெல்பினின் இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை சபையோடு சேர்ந்து கொண்டாடுகிறார்கள்.
நன்றி பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம் சுவாமி.
சோத்திர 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 சோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஆண்டவரே.
தம்முடைய பிள்ளையினுடைய இந்த பிறந்த நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி கர்த்தாவே.
உமக்கு சோத்திர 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 சோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஆண்டவரே.
மகனுடைய பிறந்த நாளை காட்டிலும் இந்த நாளில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சியோடு இந்த இடத்திலே நிற்கிறோம் சுவாமி.
ஹல்லேலூயா ஹல்லேலூயா. உமக்கு சோத்திர சோத்திர சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர சோத்திர சோத்திரம் ஆண்டவரே.
என் பிள்ளைகளுக்கு இந்த குடும்பத்திலே மகனை தந்த அன்புக்காக உமக்கு கோடி கோடி நன்றி சுவாமி.
உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் அப்பா, உமக்கு சோத்திர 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 சோத்திரம் ஆண்டவரே.
கடந்த ஆண்டனுடைய எல்லா பீடைகளும் என் பிள்ளையை விட்டு நீங்கி போக ஒரு புதிய ஆண்டை ஆசீர்வாதமாக என் மகனுக்கு தாரு கர்த்தாவே.
உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் அப்பா, உமக்கு சோத்திர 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 சோத்திரம் ஆண்டவரே.
தாய் தகப்பன் பெற்றார் உற்றார் உறவினருடைய எல்லா சந்தோஷத்திற்காகவும் தொடர்ந்த மகனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
உமக்கு சோத்திரம் உமக்கு சோத்திர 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 சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர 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 சோத்திரம் ஆண்டவரே.
மந்த புத்திகளை எல்லாம் எடுத்து போட்டு மிகுந்த சாந்தமும் சமாதானம் பிள்ளைக்கு கட்டளையிடுவீராக. நல்ல உடலளவும் படிப்பும் ஞானமும் தருவீராக.
உமக்கு சோத்திர சோத்திர சோத்திரம் ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே,
உமக்கு சோத்திரம் அப்பா. ஆமென்.
மேப்பர் விமலா இஞ்சக்கோடு அவர்கள் மகன் மெல்பினின் இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை சபையோடு சேர்ந்து கொண்டாடுகிறார்கள்.
நன்றி பிதாவே, நன்றியோடு ஸ்துதிக்கிறோம் சுவாமி.
சோத்திரம் ஆண்டவரே, உமக்கு சோத்திர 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 சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர சோத்திர சோத்திரம் ஆண்டவரே.
தம்முடைய மகனுக்காக உம்முடைய பாதத்திலே முழங்கால் படியிட்டிருக்கும் அடியாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் அப்பா, உமக்கு சோத்திர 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 சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர சோத்திர சோத்திரம் ஆண்டவரே.
அவருடைய மன்றாட்டுக்கு பதில் கொடுங்க தாவே. ஒரு தாயும் தகப்பனும் தம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா விசுவாச வாழ்வை பற்றியும் அக்கறை கொண்டிருக்கிறார்கள் சுவாமி.
உம்மை சோத்திரிக்கிறோம் அப்பா, உமக்கு சோத்திர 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 சோத்திரம் ஆண்டவரே.
ஆண்டவரே, இந்த மகனும் எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த நேரமா உம்முடைய அன்பினாலே ஆட்கொள்ளப்படும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
உமக்கு சோத்திர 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 சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர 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 சோத்திரம் ஆண்டவரே.
அந்த மகனுடைய விசுவாச வாழ்க்கையிலே உறுதியும் திடனும் தொடர்ந்து கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மகனுக்கு நல்ல உடல்நலமும் பலமும் தந்து வருகிற ஆண்டு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
உமக்கு சோத்திரம் சோத்திர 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 சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர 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 சோத்திரம் ஆண்டவரே.
அந்த மகன் மூலமாக அந்த குடும்பத்துக்கு தேவர் வர கொடுக்கவிருக்கின்ற எல்லா ஆசீர்வாதங்களையுமா வருகிற ஆண்டு முழுவதும் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
உமக்கு சோத்திரம் சோத்திர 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 சோத்திரம் சோத்திர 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 சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர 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 சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர சோத்திர சோத்திரம் ஆண்டவரே.
அந்த மகன் மூலமாக அந்த பெற்றோருடைய மகனும் சந்தோஷப்படவுமா, அந்த குடும்பம் நிறைவடையும். அப்பன் இரக்கம் காட்டுகிறீர், உமக்கு நன்றி. இந்த வருகிற ஆண்டில் என்னென்ன ஆசீர்வாதங்கள் எல்லாம் மகனுக்காக சேர்த்து வைத்திருக்கிறீரோ எல்லாவற்றையும் வாரி வழங்குகிறீர்.
உமக்கு சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர சோத்திர சோத்திரம்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே,
ஆமென்.
இறந்த நாட்கள் ஞாயிறு ஐக்கியத்தை சார்ந்த பூமதி காக்கவிளை இவர்கள் கணவர் ராஜையன் இறந்த முதலாம் ஆண்டை சபையோடு சேர்ந்து நினைக்கிறார்கள்.
நன்றி பிதாவே, நன்றியோடு ஸ்துதிக்கிறோம் சுவாமி.
சோத்திரம் ஆண்டவரே, உமக்கு சோத்திர சோத்திர சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர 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 சோத்திரம் ஆண்டவரே.
தம்முடைய அடியாருக்காக நாங்கள் உம்முடைய பாதத்தில் நிற்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த பரிசுத்த ஊழியத்தில் மிகுந்த அக்கறை காட்டி இந்த ஊழியத்தை தாங்கிய அந்த நல்ல மகன் இன்று பரலோகத்திலே எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நாங்கள் அறிவோம் ஆண்டவரே.
உமக்கு சோத்திர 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 சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர சோத்திர சோத்திரம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் அப்பா, உமக்கு சோத்திர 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 சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர சோத்திர சோத்திரம் ஆண்டவரே.
ஆண்டவரே, நீதிமானுடைய மரணம் இந்த உலகத்திலிருந்து எடுக்கப்பட்டாலும் பரலோகத்துக்கு சந்தோஷமும் பூமிக்கு ஆசீர்வாதமும் வாரி வழங்குகிறது என்று விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே.
உம்மை துதிக்கிறோம் அப்பா, உமக்கு சோத்திர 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 சோத்திரம் ஆண்டவரே. உமக்கு சோத்திர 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 சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர சோத்திரம் ஆண்டவரே.
அவருடைய குடும்பத்தை உம்முடைய பாதத்திலே தருகிறோம். அன்பு துணைவியை உம்முடைய பாதத்திலே தருகிறோம் கர்த்தாவே. அந்த குடும்பத்தில் உண்டான எல்லா நெருக்கங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் மத்தியிலுமா அதை தாங்கும் பலனும் திடனும் இந்த சகோதரிக்கு அளித்தீரே, உமக்கு கோடி நன்றியப்பா.
உம்மை துதிக்கிறோம் ஐயா. உமக்கு சோத்திர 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 சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திர சோத்திர சோத்திரம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் அப்பா, உமக்கு சோத்திர சோத்திர சோத்திர
அந்த குடும்பத்தில் விழுகின்ற இடிகள் ஒவ்வொன்றையும் தாங்கும் ஒரு அற்புதமான பலனாக நீர் அந்த இடத்திலே இருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி. இடிதாங்கியாம் தேவனாக அந்த வீட்டிலிருந்து நீர் எல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. அந்த குடும்பத்திலே மகனுடைய பிரிவால் துயருகின்ற எல்லாருக்கும் ஆறுதலையும் சமாதானமும் வாரி வழங்குவீராக. அருமை தகப்பன் சேகர், உமக்கு நன்றி. நீர் ஆறுதலின் தேவனா என் பிள்ளைகளை ஆற்றி தேற்றி குடும்பத்திற்கு தொடர்ந்து சமாதானத்தையும் விடியலையும் தாரும் ஆண்டவரே. காயங்கள் எல்லாம் மாறட்டுமா. அந்த குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த மகன் ஆசைப்பட்டாரோ எல்லா காரியங்களிலும் எல்லா ஆசைகளும் எல்லா விருப்பங்களுமா அந்த குடும்பங்களிலே ஆசீர்வாதமாக நடந்து முடியட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே,
ஆமென்.
மேலும் இறந்த நாள் பிரான்ஸ் நாட்டை சார்ந்த சகோதரிகள் நந்தினி, ஸ்வீட்டி, நளின் இவர்கள் சகோதரர் நவீன் குயின்டன் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் தமிழர் ஈழர் தமிழ் ஈழர் போரில் இறந்தார்கள். அன்னார் இறந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி பனிரெண்டு அவர்கள் நினைவாக நாம் சபையோடு சேர்ந்து ஜெபிக்கிறோம்.
பிரியமானவர்களே, இன்று நாம் இந்த ஆராதனையில் சபையோடு சேர்ந்து அருமை சகோதரன் நவீன் குயின்டனை நாம் நினைக்க வேண்டும் என்று ஒரு பெரிய குடும்பம் இன்று எதிர்பார்க்கிறது. இந்த சபையின் உறுப்பினர்களாக வெளிநாடுகளில் பலர் இருந்து இந்த சபையினுடைய வழிநடத்தலில் இன்று பலன் பெற்று ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டிருக்கின்றார்கள். அந்த குடும்பங்களில் இந்த மகனுடைய இழப்பு ஒரு பெரும் துயரமாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய மூன்று நாடுகளில் பிரிந்து சிதறுண்டு வாழுகின்ற இந்த சகோதரனுடைய குடும்பம் இன்று நம்முடைய சபையிலே இந்த மகனை நினைக்கும்படியாக சொல்கிறது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்கள் வசித்து வந்த இல்லங்களில் ஆர்மி துப்பாக்கியால் சுட்டு மக்களுக்கு கொடுமை செய்தபோது இந்த மகனும் இவர்கள் கண் முன்னாலேயே துப்பாக்கி குண்டு முனையில் இறந்து போனார். அன்று அந்த குடும்பம் அந்த இடத்திலிருந்து கலைந்து உலகத்தின் பல்வேறு பாகங்களுக்கும் சென்று வாழ ஆரம்பித்தது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அந்த மகனுடைய நினைவாக இருக்கின்ற அந்த குடும்பத்தை தாங்கி ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றியோடு ஸ்துதிக்கிறோம் சுவாமி. இம்மையில் வாழுகின்ற எங்களுக்கு பரலோகத்தில் நீர் வைத்திருக்கின்ற எல்லா திட்டங்களின்படி எங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமைத்து தருகிறீர். உமக்கு நன்றி கர்த்தாவே. இன்று உம்முடைய சமூகத்திலே இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அழைத்துக் கொண்ட சகோதரனால் பிரிவால் துயருகின்ற அந்த குடும்பங்களை உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே. இன்றிலிருந்து அவருடைய காயங்கள் எல்லாம் மாறி போகட்டும் பிதாவே. அவருடைய இருதயத்தினுடைய ஏக்கங்களும் கலக்கங்களும் கண்ணீரும் நீங்கி போகட்டும் கர்த்தாவே. அந்த சகோதரனுடைய பரிந்துரையால் அந்த குடும்பம் முழுவதிலும் ஆசீர்வாதங்கள் வாரி பொழியட்டும் கர்த்தாவே.
இன்று பலவிதமான இன்னல்களிலும் வேதனைகளிலும் ஆண்டவரே அந்நிய நாடுகளிலே துக்கித்து வேதனைப்பட்டு போராடி கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு அந்த மகனுடைய பரிந்துரை நிச்சயமாக உண்டு என்று விசுவாசிக்கிறோம் சுவாமி.
உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா.
அந்த குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா.
அவருடைய இருதயங்களுக்கு ஆறுதலும் சமாதானமும் குடும்பங்களுடைய போராட்டத்தில் விடுதலையும் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா.
மகனுக்கு நித்திய இளைப்பாற்றி அளித்து பரலோகத்தின் நித்திய கதியிலே அவரை என்றென்றைக்கும் ஆசீர்வாதமாக வைத்துக் கொள்ளவும் அவருடைய பரிந்து பேசுதல் இந்த குடும்பங்களுக்கு சமாதானம் கொடுக்கவும் ஜெபிக்கிறோம் சுவாமி.
உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென்.